விளம்பரத்தால் வீழ்ந்த ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தார். அரசுக்கு லாபம் ஈட்டித் தரவா ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தார்? தனியாரை வாழ வைக்கத்தானே. தனியார் ஏன் பேருந்தை இயக்க வேண்டும்? அதற்கு ஏன் அரசு வாடகை கொடுக்க வேண்டும்? கொடுமை என்னவென்றால் இப்படி வாங்கிய பேருந்துகளை இதோ வந்துவிடும் அதோ வந்துவிடும் என படம் காட்டியதோடு சரி, துவக்கி வைத்த பாடில்லை. கருணாநிதி பிறந்த நாளன்று இயக்குகிறோம் என்றார்கள், ஆனால் செய்யவில்லை. காரணம், இந்த பேருந்துகளை சார்ஜ் செய்வதற்காக சார்ஜிங் பாயிண்ட் உட்பட எந்தவித கட்டமைப்பு வசதிகளையும் அரசு செய்யவில்லை. அதனால் புதிய பேருந்துகளெல்லாம் காட்சி பொருள் போல நின்று கொண்டிருக்கிறது. தூசி படிந்து துருப்பிடித்து ஸ்டாலின் மாடல் பேருந்து போல மாறிய பின்னர்தான் இயக்குவார்கள் போல. அதிமுக ஆட்சியே தொடர்ந்திருந்தால் இவையெல்லாம் அரசு பேருந்தாக இருந்திருக்கும். இப்போது அரசின் பெயரில் தனியார் நிறுவனம் ஒன்று இயக்கப் போகிறது. இதன் மூலம் தலைமையில் இருப்பவர்களுக்கு கமிஷன் சென்றுவிடும், அவர்களது கல்லா நிரம்பிவிடும். ஆனால் அரசுக்கும் மக்களுக்கும் என்ன பயன்? எந்த பயனும் இல்லை. தனியாரை வாழ வைக்கும் ஸ்டாலின் அரசை வீட்டுக்கு அனுப்பினால்தான் தகரட்டப்பா பேருந்தில் பயணிக்கும் நாமும் அழிவை நோக்கி செல்லும் அரசு போக்குவரத்து கழகமும் தப்ப முடியும் என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள்.